Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழக அரசியலே பரபரப்புல வச்சிருக்கிற ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதாவது எதிரெதிர் துருவங்களா இருந்தவர்கள் இணைகிறார்களா அப்படின்ற கேள்வி தமிழக அரசியலில் எழுந்திருக்குது. நேயர்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாஜகவை எல்லா கட்சியும் கிட்டத்தட்ட Tamil Nadu டில் எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறதுன்னு பார்ப்போம். திமுக வீரியமாக எதிர்த்து கொண்டிருந்தது, நாம் தமிழர் வீரியமாக எதிர்த்து கொண்டிருந்தது, அதிமுக மட்டும் பாஜகவுடன் கூட்டணியில் தேர்தலை சந்தித்திருந்தது. But two thousand twenty four எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் நாங்கள் இனிமேல் கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அந்த கூட்டணியிலிருந்தே விலகிவிட்டது. இப்படி பார்க்கும்போது பாஜக ஒரு தனித்துவமான கூட்டணியை கட்டி எழுப்பி two thousand twenty four parliament எலெக்ஷனில் வந்து பண்ணுச்சு. இப்போ பாமக தான் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு தனியான மிகப்பெரிய கட்சி அப்படின்னு வந்து பார்க்கலாம். பாமக மட்டும் பாஜக கூட்டணியில் இருக்கிறது. மற்ற எல்லா கட்சியும் பாஜக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு ஒற்றை புள்ளியில் இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் சமீபத்தில் கோவையில் நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் கலந்து கொண்டாரு. கிட்டத்தட்ட பல அரசியல் பிரமுகர்கள் அங்கே கலந்து கொண்டாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். குறிப்பாக பாஜக வெறுப்பு அப்படின்றது annamalai அவர்கள் வருகைக்கு பிறகு ஒரு பாஜக ஆதரவு பிளஸ் பாஜக வெறுப்பு அப்படின்ட்டு ரெண்டு துருவமாக பிரிஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. annamalai ஆதரவு அப்படின்னு தான் சொல்லலாம், பாஜக ஆதரவுன்னு சொல்றதை விட. ஏன்னா annamalai தனக்குன்ட்டு ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் அரசியலை பொறுத்தவரை. அந்த ஃபங்க்ஷன்ல annamalai அவர்கள், seeman அவர்கள், அதிமுக பிரமுகர்கள் அப்படின்ட்டு பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களும் வந்திருக்காங்க. பாஜகவோட கூட்டணியில் இருக்கும் பாமக சார்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்திருந்தாங்க. சரி, அன்புமணி பக்கத்துலேயே annamalai உட்கார்ந்துருந்தது நிறைய பேருக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் பரஸ்பரம் பேசிக் கொள்பவர்கள். அதனால அன்புமணி அவர்கள் கூட உட்கார்ந்திருந்தது வந்து ஒரு பெரிய விஷயமா யாருமே கருதவில்லை. ஆனால் annamalai அவர்கள் மேடையில் பேசிவிட்டு நேராக கீழே வந்த உடனே அன்புமணி கிட்ட போவாருன்னு எதிர்பார்த்திருந்த போதுதான் பலருக்கும் ஒரு ட்விஸ்டாக இருந்தது. நேராக seeman அவர்களிடம் போனார் annamalai அவர்கள். seeman அவர்களை போய் சாதாரணமாக பேசாம கட்டிப்பிடித்து ஆறத்தழுவி ஒரு வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தது தான் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக மிக பரபரப்பான ஒரு விஷயமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லணும். காரணம், பாஜக அப்படின்ற கட்சி வந்து இந்திய தேசியத்தை முன்வைத்து அரசியல் செய்யும் கட்சி. நேஷனலிசம்கே நாங்கள் தான் காப்பிரைட் ஓனர் அப்படின்ற அளவுக்கு பாஜக தீவிரமாக தேசியத்தை கையில் எடுத்து பேசக்கூடிய ஒரு கட்சி. அதே சமயம் seeman அவர்கள் தமிழ் தேசியத்தை முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். பல இடங்கள்ல வந்து மறைமுக பிரிவினையை பேசுகிறார் seeman அவர்கள் அப்படின்றது தான் அவர் மீது இருக்கிற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதனாலேயே ஒரு தேசியவாதிகள் எல்லாம் வெறுக்கும் கட்சியாக நாம் தமிழர் இருக்குது. பட் இந்த இரண்டு துருவங்களும் கட்டிப்பிடித்து வாழ்த்து தெரிவிக்கிறது அப்படின்றது தமிழக அரசியல்ல பரபரப்பா இருக்கு. ஒருவேளை பாஜகவுடன் கூட்டணி செல்ல சம்மதித்து விட்டாரா seeman அப்படின்ற அளவுக்கு இங்க கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருக்கு. பட் நிறைய பேர் சொல்லும்போது என்னன்னா, இது ஒரு அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது ரொம்ப ஸ்டாண்டர்டான டெம்ப்ளேட்டான ஆன்சராக இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அடிஷ்னலாக என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வட இந்திய கட்சியாக தான் பார்க்கப்பட்டது இத்தனை நாள். ஆனால் என்னைக்கு annamalai வந்தாரோ அது பாஜகவுக்கு தமிழக மக்கள் மத்தியில ஒரு நெருக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து தான் பாஜகவின் தலைமை பொறுப்புக்கு வருவாங்க. ஆனால் ஒரு ஓபிசி சமூகத்திலிருந்து பாஜகவின் தலைவராக உயர்ந்திருக்கிறார் annamalai அவர்கள். குறிப்பாக அந்த தமிழன் அப்படின்ற டேக்கை வந்து அவரும் பல இடங்கள்ல வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. வேட்டியை கட்டி தமிழன் அப்படின்ற ஆகட்டும், நான் கருப்பு கலர்ல தான் இருக்கேன், என்ன கருப்புன்னு சொன்னால் வெறும் கருப்பு கிடையாது, நான் அண்டங்காக்கா கருப்பு அப்படின்ற அளவுக்கு தன்னைத்தானே அந்த தமிழர்கள் அப்படின்ற அடையாளத்துக்குள்ள பல முறை annamalai அவர்கள் ஃபிட் பண்ணியிருக்காரு. ஸோ seeman அவர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது வர நிலைமையில இருந்தபோது அவர் தமிழர் அல்லாதவர், அவர் வேறொரு மாநிலத்தை சார்ந்தவர், அவர் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. பட் annamalai அவர்கள் இங்கு நேரடியாக முதல்வர் வேட்பாளராக பாஜகவிலிருந்து நிற்கும் போது seeman அவர்களுக்கு எதிர்ப்பதற்கு சித்தாந்த ரீதியாக மட்டும்தான் எதிர்க்க முடியுமே தவிர ஒரு தமிழர் அல்லாதவர் அப்படின்ற டேக்ல யூஸ் பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் சொல்றது என்னன்னா, திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளுமே வந்து குறிப்பாக திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழர்களே அல்ல தெலுங்கர்கள் அப்படின்ற விமர்சனம் seeman அவர்கள் முன்வைப்பார். அந்த வகையில் திமுகவை விட பாஜகவின் தலைவராக இருக்கும் annamalaiயை ஒரு தமிழராக நெருக்கமாக வைத்துக் கொள்கிறார் seeman அப்படின்ற பார்வையும் நிறைய பேர் சொல்றாங்க. அதே சமயம் பாஜக ஆதரவாளர்கள் கிட்ட கேட்டா நிச்சயமாக seeman கட்சிக்கும் பாஜகவுக்கும் எந்த காலத்திலும் ஒரு ஒற்றுமை புள்ளி வர முடியாது, அவங்களும் திமுக எதிர்க்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் சேர்ந்துட முடியாது. காரணம் என்னன்னா எங்களுக்கு என்னைக்கா இருந்தாலுமே இந்த இந்திய தேசம்தான் முக்கியமானது, நான் நாங்கள் வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற கான்செப்டை என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்றத வந்து பாஜக தரப்புல சொல்லியிருக்காங்க. பட் வழக்கம் போல திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது நிச்சயமா இந்த ரெண்டு பேரும் வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு புள்ளியில இவங்க இணைந்து விடுவார்கள். அண்டு குறிப்பா பாஜக அவருடைய முக்கியமான கூட்டணி கட்சி தலைவரான அன்புமணியை கூட்டின்னு வந்திருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன்ல அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களும் மாஃபா பாண்டியராஜன் ஆகட்டும், வேலுமணி ஆகட்டும் அவர்களெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து மறைமுகமாக அதிமுக, பாஜக, பாமக மற்றும் நாம் தமிழர் ஆகிய கட்சிகளை ஒரே கூட்டணிக்கு கீழே கொண்டு வரத்துக்கான மாஸ்டர் பிளான் தான், அதற்கான மறைமுக நடவடிக்கையாக தான் இந்த புத்தக வெளியீட்டு விழா இருக்கிறது அப்படின்றத வந்து திமுக உடன்பிறப்புகள் எல்லாம் இணையத்தில் கொளுத்தி போட்டிருக்கிறாங்க. பட் சோகம் என்னன்னா அதே ஃபங்க்ஷனில் திமுக அமைச்சர் அன்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் பேசியிருக்கிறாரு அப்படின்ற வீடியோஸை வந்து நாம் தமிழர் கட்சிகள் நண்பர்கள் எல்லாம் வந்து அவங்களும் ட்விட்டர் எக்ஸ் வலைத்தளத்தில் வந்து அதை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு சாதாரணமாக annamalai அவர்கள் சீமானை சென்று கட்டிப்பிடித்தது ஒரு அரசியல் நாகரிகமாக எல்லாராலையும் கடந்து போக முடியவில்லை. தேர்தல் வருகிறது, நெருக்கத்தில் வருகிறது, இன்னும் ரெண்டே வருஷத்தில் இருக்கணும் போது பல கூட்டணி கணக்குகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல எல்லாருமே ஒன்று சேருவாங்களா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த நிகழ்வை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது சொல்லுங்க. seeman அவர்களும் பாஜகவும் கூட்டணி வைத்தால் அது உண்மையில் தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருக்கிறதா அப்படின்ற உங்கள் எண்ணத்தையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.